வேலைக்காரர் குதிரைகள் மேல் ஏறி போகிறதையும் பிரபுக்கள் வேலைக்காரர் போல் தரையிலே நடக்கிறதையும் கண்டேன். பிரசங்கியின் புத்தகம் 10வது அதிகாரம் 7வது வசனம். நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவானவர் உலகத்திலே வாழ்ந்த பொழுது அவர் ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தாவாக இருந்தும் அவர் இந்த உலகத்தில் தாழ்மையாய் எளிமையாய் பணிவிடைக்காரர்களுக்கும் பணிவிடைக்காரராய் வாழ்ந்தார். அவருடைய பிள்ளைகளாக நாம் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை மற்றவர்களால் அற்பமாக எண்ணப்பட்டு தாழ்த்தப்பட்டவர்களைப் போல காணப்படலாம். உலகமானது முற்றிலும் தலைகீழாக எல்லாவற்றையும் பார்க்கிறது. உலகத்தில் சாத்தானின் பிள்ளைகளை பாருங்கள், அவர்கள் எவ்வளவு உயரமான நிலையில் காணப்படுபவர்களைப் போல இருக்கிறார்கள். அவர்களுடைய காரியமானது இந்த உலகத்திலே மிக மேன்மையாக கருதப்படுகிறது. ஆமான் மாளிகையின் உள்ளாகவும் மொர்தெகாய் வாசலிலும் உட்கார்ந்ததை பார்க்கிறோம். எலியா குகையில் சோர்ந்தவராக காணப்பட்டார். யேசபேல் மாளிகையில் தன்னை குறித்து மேன்மையாக உயர்த்தி கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் ஒரு நாளில் எல்லாம் தலைகீழாக மாறிவிடும். இந்த உலகத்தில் உயர்வானவர்கள் ஒன்றுமில்லாமல் போய்விடும். ஆனால் இந்த உலகத்தில் தாழ்மையான தேவனுடைய பிள்ளைகள் உன்னதமான நிலையில் உயர்த்தப்படுகிறவர்களாய் காணப்படுவார்கள். அருமையான சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை இந்த நாட்களில் நீ ஒரு தாழ்மையான நிலையில் கீழான ஒரு மனிதராக அற்பமாக எண்ணப்படுகிறவர்களாக இருக்கலாம். ஆனாலும் பயப்பட வேண்டாம். பொறுமையானது நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்யட்டும். நித்தியத்தில் மாற்றம் என்பது வித்தியாசமானது. ஒரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தின் மாம்ச அளவுகளில் வாழ்கிற உயர்வுகளையும் மேன்மையான காரியங்களையும் தேடி போகாதவர்களாக நம்முடைய வாழ்க்கையில் தூசியில் நடக்கிறவர்களாக இருந்தாலும் கூட ஆண்டவருடைய சித்தத்தின்படி தாழ்மையாய் நடக்க கடவோம். கிருபை ஆளுகை செய்யட்டும், நீதியானது மேன்மை அடையட்டும். பரிசுத்த ஆவியானவர் இவ்விதமான காரியத்தையே நேசிக்கிறவராக இருக்கிறார். அதாவது இந்த உலகத்தில் வல்லமைகளும் உயர்வாய் கருதப்படுகிறவர்களும் நிச்சயமாக அழிந்துவிடும்.
ஆனால் தேவனோடு இந்த உலகத்தில் தாழ்மையின் அடிச்சுவடுகளில் பின்பற்றுகிற மக்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் அவர்கள் மிகப்பெரிய ராஜாக்களும் ஆசாரிகளுமாய் காணப்படுவார்கள். ஆகவே இந்த உலகத்தின் மேன்மையையும் இந்த உலகத்தின் புகழ்ச்சியும் நாம் தேடி போக வேண்டிய அவசியமில்லை. தேவாதி தேவன், ராஜாதி ராஜா, அவருடைய கிருபையின் வழியில், அவருடைய தேவ வழிநடத்தலின் படியில் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் ஒரு நாள் மாற்றி அமைத்து அவர் மகிமைப்படுவார். ஆகவே இந்த உலகத்துக்குரிய ஆசாபாசங்களில் நாம் அமிழ்ந்து விடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஆளுகிறவர்களாக, இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையான ராஜ்யத்தின் பிள்ளைகளாக நாம் காணப்படுவோமாக. உலகத்தின் மேன்மைகளையும் உலகத்தினுடைய பெரிய காரியங்களையும் தேடி நம்முடைய வாழ்க்கையில் சோர்ந்து போகாதபடிக்கு தேவனுடைய வழிநடத்தலின்படி மகிமையான உன்னதமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் தேவன் பெற்றுக்கொள்ளும்படியாக நமக்கு இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற தாழ்மையின் பாதையில் உண்மையாகவும் தேவனோடு கூட நாம் நடக்கும்படியான வழியில் அவருடைய சத்தியத்தில் வாழுகிற கிருபையோடும் நாம் நடப்போமாக. தேவன் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தோடு வாழ்கிற வாழ்க்கையின் நிலையை முற்றுமாக மாற்றி போட்டு தேவ மகிமையின் உன்னத ஸ்தலத்திலே வாழுகிற கிருபை நமக்கு தந்தருளுவார். ஆமென்.